உத்வேகம். உத்வேகம் அப்படிங்கிறது வாழ்க்கையில எல்லோருக்கும் எல்லா இடத்துலையும் தேவைப்படுது. ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஏதோ ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகும். உடம்பு சரியில்லாம, மனசு சரியில்லாம, வீட்டுல சூழ்நிலைகள் சரியில்லாம ஏதோ ஒரு நாள ஸ்டாப் ஆகும். அப்ப திரும்ப நம்ம பாதைக்கு வர்றதுக்கு, திரும்ப நம்மளுடைய ரீஷெட்யூலுக்கு வர்றதுக்காக நம்மளுக்கு உத்வேகம் தேவைப்படுது. அதுபோல வாசிப்பு. இந்த வாசிக்கிறவங்க, அதுவும் கவிதை, கதை, கட்டுரை, அரசியல் இப்படி ஆழ்ந்து வாசிக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல சின்னதா ஒரு கேப் விழும். அந்த கேப்ல இருந்து திரும்ப வாசிப்புக்குள்ள வர்றதுக்கு இந்த ஹைக்கூ கவிதைகள் பெரும் பங்கு வகிக்குதுங்க. அப்படி நம்மளை எல்லாம் உத்வேகப்படுத்துற அல்லது ஒரு ஆஸ்வாசப்படுத்துற மாதிரியான ஒரு படுத்துகிற ஒரு கவிதை தொகுப்பா, ஹைக்கூ கவிதைகள் தொகுப்பா அடங்கிக்கிற புத்தகம் தான் மதிப்பிற்குரிய திரு லிங்குசாமி அவர்கள் எழுதிய செல்ஃபி எடுத்துக்கொள்கிறது மரம் என்கிற இந்த கவிதை தொகுப்பு. இந்த ஹைக்கூல அப்படி என்ன இருக்கு? ஒரு இரண்டு வரியில ஒரு பெரிய பொருள் விளக்கத்தை அட அப்படிங்கிற ஆச்சரியத்துல பொருள்பட வைக்கிற வழிமுறை தான் இந்த ஹைக்கூ. இந்த ஹைக்கூ படிச்சு முடிக்கும் போதுங்க நம்மளை அப்படியே ஒரு ரிலாக்ஸா, நம்ம என்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா அந்த புத்தகத்தை எடுத்து வைக்கிறோமோ அதை படிச்சு முடிக்கிற போது மனசை வந்து ரொம்ப இலகுவாக்குற புத்தகமா இந்த கவிதை தொகுப்பு இருக்கு. படிச்சு முடிச்சதுல குறிப்பா பலங்க சொல்லிட்டே போலாம். என் கூடவே பயணித்த அந்த நிலவை என் ஜன்னலோரத்து இருக்கைக்காரன் தான் எடுத்து செஞ்சிருக்க வேண்டும். குழந்தைகள் விளையாடும் மரத்தின் அடியில் பழத்தை நழுவ விடுகிறது அணில். ரோஜா விற்பவனின் குரலில் முள் பாரம் சுமந்து நிற்கிறது வீரனை இழந்த குதிரை. சிறுநீர் கழித்து முடித்த பின்பும் முடியவில்லை, முள்ளில் சிக்கி காற்றில் படபடுக்கும் ஒரு பக்க கதை. அடையாளத்திற்கான தழும்பாக காட்டும் போதெல்லாம் தவறாமல் நினைவில் வருகிறது கவிதாவும் கணக்கு வாத்தியாரும். வீடு கட்டும் எண்ணம் பிறக்கிறது பறவையின் அழகில் சுள்ளியை பார்க்கும்போது. என் கவிதைகளை கிழித்து கப்பல் விட்டு கொண்டிருக்கிறாள் என் மகள். இன்னொரு கவிதை. இப்படி நம்மளை அஸ்வாசப்படுத்துகிற மாதிரி ஐம்பத்தி ஏழு ஹைக்கூ கவிதைகளை ஒரு தொகுப்பாக அமைத்து அழகுற தந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய திரு லிங்குசாமி அவர்கள். மதிப்பிற்குரிய திரு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களால் அணிந்துரை வழங்கி, மதிப்பிற்குரிய திரு ஜெயப்பிரகாசம் அவர்களால் வாழ்த்துரை வழங்கப்பெற்று ஒரு கவிதை குவியல் போல இந்த தொகுப்பு வந்திருக்கிறது. இரு வரி எழுத்தில் ஒரு பெருவாழ்வு என்னும் உணர்வில் நம்மளை அஸ்வாசப்படுத்துகிற, நம்மளுக்கு ஒரு உத்வேகத்தை ஊட்டுகிற இந்த செல்ஃபி எடுத்துக் கொள்ளுகிறது மரம் என்னும் கவிதை தொகுப்பை யாரேனும் ஒருவரேனும் படித்திடும் நோக்கம், வாசித்திடும் நோக்கம் என் பிறவிக்கடன்.